அனைவருக்கும் வணக்கம். வாழ்க்கையில் நான் பட்ட கஷ்டம் வேறு யாருக்கும் படக்கூடாது அப்படின்னு நினைக்கிறவன் நான். காரணம், இன்னமும் என் வாழ்க்கையில் மறக்கவே முடியாது. நான் ஒரு பேங்கில் லோன் வாங்குறதுக்கு 35% மானியம் கொடுக்குறாங்க அப்படின்னு சொன்னால் யாருமே நம்பலை. எங்கள் அப்பாவே நம்பலை. டேய், அப்படி தாண்டா சொல்லி உன்னை ஏமாற்றி சொத்துக்கித்து எல்லாத்தையும் பறிச்சுட்டு போயிடுவாங்க, அதெல்லாம் பொய்யடா, எவன்டா அந்த காலத்தில் அப்படி செய்வேன், இப்படி இருக்கிறியேடா அந்த காலத்தில் அப்படின்னு எங்கள் அப்பா எவ்வளோ திட்டினார். கடைசியாக அந்த சரியான வெயில், யாருக்கிட்ட போய் கேட்டாலும் சரி தெரியல தெரியல தெரியல, அந்த டிபார்ட்மெண்ட்டில் இந்த மாதிரி சலுகை கொடுக்குறாங்களாம்ல, அது எங்கே இருக்குன்னு கேட்டால் எந்த டிபார்ட்மெண்ட்டுக்கும் தெரியல. அப்போ கடைசியாக எனக்கு அந்த நான் ட்ரைனிங் எடுத்த மதுரை வேளாண்மை பல்கலைக்கழகத்தில் சொன்னாங்க, இந்த இடத்துல இருக்க அந்த ஆஃபீஸ் அப்படிங்கிறத நான் போய் ட்ரை பண்ணி நான் வாங்குறதுக்கு இன்னும் மறக்கவே முடியாது. அந்த சித்திரை வைகாசி வெயிலில், கொடூரமான வெயிலில் போகையில் நம்ம பட்ட கஷ்டம் இனிமேல் யாருமே படக்கூடாது அப்படின்ட்டு என்ன செஞ்சேன், இந்த ஏரியாவில் உள்ள மக்களுக்கு பூரா இந்த மாதிரி ஒரு டிபார்ட்மெண்ட்டு இருக்குது அப்படின்னு நான் எப்படி எப்படியெல்லாம் கஷ்டப்பட்டேனோ அதை பூரா சிம்பிளாக சொல்லி அவங்கள லோன் வாங்குறதுக்கு வழி காமிச்சேன். அதே மாதிரி எத்தனையோ குருமார்களில் போய் என் வாழ்க்கையில் ஒரு விடிவிளக்கு வராதா வராதா வராதான்னு ஏங்கினேன். கடைசியாக எனக்கு கிடச்சிச்சு. அந்த அடிப்படையில் ஒரு சில மெத்தேடுகளை எனக்கு தெரிஞ்சதை நான் வாசிக்கிறேன், நோட் பண்ணிக்கிறேங்க. அதே மாதிரி நீங்கள் உங்கள் ஏரியாவில் உள்ள ஜாதகம் பார்க்குறவங்க, வைத்தியர்கள், இவங்களை அணுகி உங்களுடைய குறைகளை போக்கிக்கிறீங்க. சரியா? ஃபஸ்ட்டு அதாவது வெற்றி நம்மளுக்கு வேணுங்க. வாழ்க்கை பூரா தோல்வி, ஒரு படி எடுத்தா வச்சா 9 படி கீழே இறங்கிறேன். இந்த தர்மங்கிற வார்த்தைக்கு அர்த்தம் தெரியாதவன், கோயில் எங்கே இருக்குன்னு தெரியாதவன், எச்சி கையால் காக்க விரட்டாதவன், அவனுக்கெல்லாம் கடவுள் அள்ளி அள்ளி கொடுக்குறாரு. ஒரு வேளை பார்க்காம வெள்ளையும் சொல்லையுமா போய் டீ கடையில் உட்காந்துருப்பேன். அவனை தேடி இடம் வாங்குறவன் என்ன செய்வேன், இவன் வந்து ப்ராடாக இருப்பேன். அந்த ப்ராடு இன்னொரு ப்ராடு வந்து நம்பி வந்து இவங்கள்ட்ட எல்லாம் பாருங்க, இடம் விற்கிறவன் இடத்துக்காரன் எலும்பும் தோலுமா இருப்பேன், தலையை நல்ல வேஷ்டி சட்டை கட்ட மாட்டேன். ஆனால் இந்த வெள்ளையும் சொல்லையுமா இருக்கிறவனை நம்பி அவங்க கையில் தரகுக்காரன் என்ன செய்வேன், அள்ளி குமிச்சிட்டு போயிடுவாங்க. எதுக்கு சொல்கிறேன்னா, இன்னைக்கு கிரகங்கள் அந்த மாதிரி கலியுகத்தில் அது மாதிரி செயல்படுது. ஸோ இதுகளுக்கெல்லாம் ஒரு முற்றுப்புள்ளியை வைக்கணும்ல, அதுக்காக நான் ஒரு சில வழிகளில் போய் ஜெயித்தேன். நீங்களே பாருங்கள், அதாவது எனக்கு வயசு இப்போ 59. இந்த 59 வயசில் இது எனக்கு தெரியலை. அதுக்கு முன்னாடி நான் எவ்வளோ கஷ்டப்பட்டேன். அப்போ நான் ஃபஸ்ட்டு கஷ்டம் நீங்கள் படக்கூடாதுங்கிறக்காக நான் இறங்கி ஜெயித்த மெத்தடை நான் உங்களுக்கு அறிமுகப்படுத்துகிறேன். சரியா? அந்த அடிப்படையில் நான் ஜெயித்ததை நான் உங்களுக்கு வாசிக்கிறேன், நோட் பண்ணிக்கிறேங்க.
ஃபஸ்ட்டு நம்மளுடைய ஜாதகத்தை தெரிஞ்சு கொள்வது, என்ன திசை, என்ன புத்தி, என்ன அந்தரங்கம் என்று தெரிந்து ஒவ்வொரு மாதமும் அதற்குரிய கிரகங்களை வணங்குவது. ரெண்டாவது, நம் நட்சத்திரத்தின் பிரம்ம ரகசியம் தெரிந்து பாதிப்பு வராமல் தடுப்பது, குறைப்பது, நல்ல நாளில் கூடுதல் நன்மை பெற முயற்சிப்பது. 3, நமக்கு அருள் கொடுக்கும் தெய்வங்கள் எவை என தெரிந்து அந்த தெய்வங்களை வரிசைப்படுத்தி நம் பூஜை அறையில் தினசரி வழிபட்டு கூடுதல் அருள் பெறுவது. நம் வீட்டில் 10 பேர் இருந்தால் எல்லோருக்கும் ஒரே குலதெய்வம். ஆனால் நம் ஜாதகத்தின் குலதெய்வம் எது? நம்முடன் இருந்து நம்மை வழிநடத்தும் தெய்வம், கிரகம், அதற்குரிய விலங்குகளுடன் வழிபடுவது. 5, கண் திருஷ்டி, கண்ணீர் போன்றவைகளால் வரும் பாதிப்பை தவிர்ப்பது. உச்சந்தலையில் தைலம் தடவி, அதாவது இந்த பிறந்த குழந்தைகளுக்கு வந்து கன்னத்தில் பொட்டு மாதிரி வைப்பாங்களா அதே மாதிரி, அதே நெத்தியில் பொட்டு வைப்பாங்களா அதே மாதிரி. ஏன்னா கண்ணீருங்கிறது வந்து மிகப்பெரிய ஒரு தெய்வ சக்தி உள்ளது, அதை வந்து நீக்கிறதுக்கு. அதே மாதிரி அனைத்து சுப நிகழ்வுகள் பெற பிரபஞ்சத்தின் ஈர்ப்பு சக்தியை கையில் காப்பு அணிகிறது. ஒரு சிலர் இந்த கையில் காப்பு மாதிரி போட்டுக்கிடுவாங்க, செப்பு தகடில் போட்டிருப்பாங்க, தங்கத்தில் போட்டிருப்பாங்க, வெள்ளியில் போட்டிருப்பாங்க. ஏழை எளியதுக்கும் நம்ம வந்து சாதாரணமாக ஒரு காப்பரில் போட்டுக்கலாம். அது மாதிரி செய்யறது. பணவசியம், மனுஷனாக பிறந்தாலே இன்றைக்கி நம்மளுக்கு பணம் பணம் பணம். அந்த பணங்கிறது இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், ஆலயங்கள் கூட விருத்தியாகாமல் இருக்குது. ஸோ பணம் வந்து அடிப்படையாக இருக்கிறதுனால இந்த பணத்தை வசியம் பண்ணுறதுக்குன்னு இழுக்கிறதுக்குன்னு ஒரு சில எந்திரங்கள் இருக்குல்ல, அந்த மாதிரி எந்திரங்களை தேடி உங்களுடைய ராசி, நட்சத்திரம் இதுகளை கொண்டே கொடுத்து ஒரு ஜாதகத்தை சொன்னீங்கன்னா உங்களுக்கு இன்னென்ன கிரகங்கள் இந்தந்த மாதிரி இருக்குது, அதனால் அந்த ஈர்க்கக்கூடிய எதுன்னு அவங்களே உங்களுக்கு செஞ்சு கொடுத்துருவாங்க. அவங்களே நீங்கள் கான்டாக்ட் பண்ணிக்கிறீங்க. அதே மாதிரி பணவசியம், அந்த வாரம் அல்லது மாதம் ஒரு முறை நம்ம வீட்டில் உள்ள தீய சக்திகளை வெளியேற்றுறது. எப்படியா இருந்தாலும் நெகட்டிவ் எனர்ஜி வீட்டுக்குள்ளே இருக்கும். அதனால தான் வருஷத்துக்கு ஒரு தடவை அந்த காலத்தில் என்ன செய்வாங்க, நல்லா கவனமாக பாருங்கள், சுண்ணாம்பு இருக்குல்ல, சுண்ணாம்பை வீட்டில் வெளியடிப்பாங்க. அப்போ என்ன ஆகும், வீட்டில் உள்ள நெகட்டிவ் எனர்ஜி பூரா வெளியேறிடும். அதுக்காகத்தே சுண்ணாம்பை பயன்படுத்துவாங்க. ஆனால் இன்றைக்கி அதெல்லாம் இல்லை. ஸோ நம்ம என்ன செய்யணும், அதுக்கான உள்ள ஒரு சில வழிபாட்டு முறைகளை பயன்படுத்திக்கிற வேண்டியது. அதுக்கடுத்து எந்த வறுமையிலையும் நான் பாருங்கள், மேலே ஒரு தீபம் ஏற்றுறேன்னா நான் நம்ப மாட்டேன், ஒரு 15 வருஷமாக ஏற்றுறேன். விடிவு காலம் இப்போ வந்திருக்கு, நல்லா பார்த்துக்கிறீங்க. ஸோ விளக்கு ஏற்றுறது வந்து நீங்கள் எவ்வளோ செலவு பண்ணுறோம், ஆடம்பர செலவுகள், அதில் இது ஒரு பங்காக சேர்த்துக்கிறீங்க. அதுக்கடுத்தது சொல்லிட்டேன் முதல்ல, பொறுமை. 15 வருஷமாக ஏற்றுனேன். சாப்பாட்டுக்கு கஷ்டமாக இருக்கிற நேரத்தில் கூட எண்ணெய் வாங்கி ஊற்றி ஏற்றுனேன். அந்த கஷ்டங்கள் பூரா எப்படி நான் பொறுமையாக இருந்தேன். பொறுமை, அமைதி, வெற்றியினுடைய படிக்கட்டு. ஸோ இதெல்லாம் பயன்படுத்தி நீங்கள் லைஃப்பில் ஜெயிக்கிறதுக்கு மூடுன தொழிற்சாலையை திறங்க, வாழ்க்கை பூரா தோல்வி தோல்வி தோல்வியா, இந்த தோல்விக்கு பூரா இப்போ நான் சொன்னது பூரா நீங்கள் விடுங்க. கண்டிப்பாக சவால் விட்டு சொல்கிறேன், நீங்கள் எந்த ஜோதிடத்தை போய் பார்த்தாலும் சரி, இந்த மாதிரி நீங்கள் அமைச்சு நீங்கள் வாழ்க்கையில் போங்க, ஒரு தோல்வி வராது. காரணம் என்னென்னா, அவங்க குறித்து கொடுத்துருவாங்க, இந்த நட்சத்திரம் உனக்கு இன்னது செய்ய, இன்னைக்கு போய் செய்ய, இன்னைக்கு போய் செய்யாத சொல்லிடுவாங்கல்ல. ஸோ அது மாதிரி எவ்வளோ மகான்கள் இருக்காங்க, அவங்கள போய் பிடிச்சிக்கிறீங்க, கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல வழி காட்டுவாங்க. இந்த விரைவில் இந்த ஆண்டு, அதாவது 2025 நம்மளுக்கு வறுமை ஒழிப்பு வருஷமாக வரணும்னு வேண்டிக்கிறேன். நன்றி, வணக்கம், வணக்கம், வணக்கம்.